நான் கையில் ஒரு அரிய வகையான ஒரு பழைய காலத்து பொருள் வச்சிட்ருக்கேன். இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியும் இது என்னன்னு. அந்த காலத்தில் இதுக்கெல்லாமா இதை யூஸ் பண்ணாங்கங்கிற மாதிரி எனக்கு தோணுது இதை பார்க்கும்போது. ஏன்னா எங்கள் பாட்டி யூஸ் பண்ணுவாங்க, அதனால் எனக்கு தெரியும். இது எங்கள் பாட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ வந்து சீதனமாக கொடுத்ததான். அது வந்து அப்பா சொன்னார். இது அட்டாளி மேலே அப்படியே கிடந்தது, சரி எடுத்து நம்ம வந்து விளக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு விளக்கிட்டு இருக்காங்க. கையில் வந்து நார்த்தங்காய் வச்சு, நார்த்தங்காய் ஈஸியாக இருக்குது, வெளியே பறித்து தேய்ச்சிடலான்ட்டு தேய்ச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அது போகவே இல்லை. அப்புறம் புளி எடுத்து வழக்கம் போல் பித்தளை பாத்திரம் விளக்குற மாதிரி அதை போட்டு விளக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு அளவுக்கு நல்லா போச்சு. பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த அளவுக்கு போயிருக்கு. ஆனாலும் இது பத்தலை. மறுபடியும் ஒரு 2 டைம் வந்துட்டு நான் இது பண்ணேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சேன், இப்படி தான் போயிருக்கு. ஆனால் இது விளக்கியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே இருக்கும் போல் இருக்குது. இது விளக்காம அப்படியே இருந்துச்சு. ஃபைனலாக நல்லா விளக்குனதுக்கப்புறம் இப்படி இருக்கு பார்த்துக்குங்க.